இந்த பொடியை உங்கள் காஃபியில் சேர்ப்பதன் ஆச்சரியமான நன்மைகள். காஃபி வெறும் காலை உணவை உட்கொள்வதில்லை. மில்லியன் கணக்கான மூத்த குடிமக்களுக்கு இது ஆற்றலை திருடலாம் அல்லது சரியான இயற்கை பொருட்களுடன் இணைந்தால் மிகவும் விலையுயர்ந்த சப்ளிமெண்ட்டுகளை விட வேகமாக அதை மீட்டெடுக்கலாம். 60 வயதிற்கு பிறகு நம் உடல்கள் இயற்கையாகவே ஒவ்வொரு பத்தாண்டுகளிலும் தங்கள் தசை வெகுஜனத்தில் சுமார் 8% இழக்கின்றன. இது வீழ்ச்சி, எலும்பு முறிவுகள் மற்றும் அகால மரணம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத உண்மை இதுதான். அதே காஃபி சரியான இயற்கை பொருட்களுடன் இணைந்தால் ஒரு சக்தி வாய்ந்த மருந்தாக இருக்கும். பல கவனிக்கப்படாத ஆய்வுகள் இந்த பொருட்கள் வீக்கத்தை குறைக்கின்றன, தமனிகளை பாதுகாக்கின்றன, தொப்பை கொழுப்பை எரிக்கின்றன மற்றும் இழந்த தசையை மீண்டும் உருவாக்குகின்றன என்பதை காட்டுகின்றன. பெரிய நிறுவனங்கள் இதை ஒருபோதும் உங்களுக்குச் சொல்லாது, ஏனென்றால் அவர்கள் அதிலிருந்து பில்லியன் டாலர் லாபம் ஈட்டுவதில்லை. ஆனால் இன்று நீங்கள் ஒவ்வொரு காலையிலும் உங்கள் காஃபியில் சேர்க்கக்கூடிய 8 நிரூபிக்கப்பட்ட இயற்கை பொருட்களைப் பற்றி அறிந்து கொள்வீர்கள். இந்த பட்டியல் எண் 8 முதல் எண் 1 வரை வரிசையாக உள்ளது. இறுதி வரை பார்க்க மறக்காதீர்கள், ஏனென்றால் எண் 4 மிகவும் சக்தி வாய்ந்தது. இது மூத்த குடிமக்களின் இயக்கத்தை 40% வரை மேம்படுத்துகிறது என்று ஒரு ஆய்வு காட்டுகிறது. அப்படியிருந்தும் மேற்கத்திய நாடுகளில் மிகச் சிலரே இதை பயன்படுத்துகிறார்கள். முதலில் ஒரு கேள்வி: உங்கள் வயது எவ்வளவு? இந்த வீடியோவை நீங்கள் எங்கிருந்து பார்க்கிறீர்கள்? இப்போது உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கிறது? கருத்துகளில் எழுதுங்கள். ஒவ்வொரு கருத்தையும் நாங்கள் படிக்கிறோம். எண் 8, இலவங்கப்பட்டை. இலவங்கப்பட்டை நாங்கள் வழக்கமாக இனிப்புகள், பால் சர்க்கரை அல்லது பண்டிகை உணவுகளுடன் தொடர்பு படுத்துகிறோம். ஆனால் நீங்கள் அதை காஃபியில் கலக்கும்போது அது தசைகளை பாதுகாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகையாக மாறும். இலவங்கப்பட்டை வீக்கத்தை குறைக்கிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மிக முக்கியமாக இரத்த சர்க்கரையை நிலையாக வைத்திருக்கிறது. ஒழுங்கற்ற இரத்த சர்க்கரை தசைகளிலிருந்து சக்தியை உறிஞ்சி தசை சுருங்குவதை துரிதப்படுத்துவதால் இது மூத்த குடிமக்களுக்கு மிகவும் முக்கியமானது. மன்லோ சுரேஷ்பாய், வயது 68. மதிய உணவுக்குப் பிறகு அவர் எப்போதும் சோர்வாக உணர்ந்தார். படிக்கட்டுகளில் ஏறும்போது அவரது கால்கள் பலவீனமாக உணர்ந்தன. அவரது மனைவி, காலையில் காஃபியில் கொஞ்சம் இலவங்கப்பட்டை சேர்த்துப் பாருங்கள் என்றார். முதலில் அதை நகைச்சுவை என்று நினைத்தார். ஆனால் பின்னர் அதை முயற்சித்தார். சில வாரங்களில் மதிய உணவுக்குப் பிறகு அவரது தூக்கம் மறைந்தது. அவரது கால்கள் லேசாக உணர ஆரம்பித்தன. மேலும் அவரது இரத்த சர்க்கரை சுமார் 20 புள்ளிகள் குறைந்தது. மருத்துவரும் ஆச்சரியப்பட்டார். ஒரு நாளைக்கு ஒரு சிறிய ஸ்பூன் இலவங்கப்பட்டை அதுதான் வித்தியாசம். அறிவியல் அதையே சொல்கிறது. ஒழுங்கற்ற இரத்த சர்க்கரை இன்சுலினை அதிகரிக்கிறது. இதனால் தசைகள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவது கடினம். இலவங்கப்பட்டை இந்த உயர் மற்றும் தாழ்வுகளை சமன் செய்கிறது, தசைகளுக்கு நிலையான ஆற்றலை வழங்குகிறது. உண்மையான இலவங்கப்பட்டை, சிலோன் இலவங்கப்பட்டை, உண்மையான இலவங்கப்பட்டை மூலம் சிறந்த பலன்களை பெறலாம். ஏனெனில் அதில் குறைவான கூமரின் உள்ளது. இது அதிக அளவில் தீங்கு விளைவிக்கும். சர்க்கரை கிரீமரில் எந்த தீங்கும் இல்லை. இலவங்கப்பட்டை கலோரிகளை சேர்க்காது அல்லது இன்சுலினை அதிகரிக்காது. இது உங்கள் வழக்கமான காபியை தசைகளுக்கு ஏற்ற விருந்தாக மாற்றுகிறது. ஒரு எளிய, பாதுகாப்பான மற்றும் மலிவான தீர்வு. எண் 7, கோகோ பவுடர். ஆம், சூடான சாக்லேட்டுக்கு நாம் பயன்படுத்தும் அதே கோகோ. ஆனால் நீங்கள் காஃபியில் இனிக்காத கோஷா பொடியைச் சேர்க்கும்போது அது ஒரு மறைக்கப்பட்ட சூப்பர் ஃபுடாக மாறும். கோஷாவில் ஃபிளாவனால்கள் நிறைந்துள்ளன. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் தசை மீட்சிக்கு உதவுகிறது. மூத்த குடிமக்களுக்கு இரத்த ஓட்டம் எல்லாமே. வயதுக்கு ஏற்ப இரத்த ஓட்டம் குறைவதால் தசைகளுக்கு குறைந்த ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கின்றன. கால்கள் கனமாக உணர்கின்றன, ஆற்றல் குறைவாக உள்ளது. இது ஒரு பொதுவான பிரச்சனை. கோஷா இந்த முழுமையான நிலையை மாற்றியமைக்கிறார். மன்லோ நர்மதாபென், வயது 72. அவளுக்கு காஃபி மிகவும் பிடிக்கும். ஆனால் அவள் காலை நடைப்பயிற்சிக்குச் செல்லும்போது அவளுடைய கால்கள் எப்போதும் கனமாக இருக்கும். உடற்தகுதியில் ஆர்வமுள்ள அவளுடைய பேரன், மகனே, உன் காஃபியில் ஒரு டீஸ்பூன் கோஷாவை சேர்த்து பாருங்கள் என்று சொன்னான். அவள் கேலி செய்தாள். காஃபி மற்றும் கோஷா, புதிய வேடிக்கை என்ன? ஆனால் சில வாரங்களுக்குள் நர்மதாபென்னின் கால்கள் லேசாக உணர ஆரம்பித்தன. அவளுடைய சகிப்புத்தன்மை அதிகரித்தது. அவளுடைய இரத்த அழுத்தம் முன்பை விட நன்றாக இருந்தது. ஒரு எளிய ஸ்பூன் கோஷா அவளுடைய காலையை மாற்றியது. அறிவியல் அதை ஆதரிக்கிறது. கோஷாவில் உள்ள ஃபிளாவனால்கள் இரத்த நாளங்களின் எண்டோதெலியல் செயல்பாட்டை மேம்படுத்துவதாக ஆய்வுகள் காட்டுகின்றன. அதிக ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தம் தசைகளை மிக எளிதாக சென்றடைகிறது. இதன் பொருள் சிறந்த செயல்திறன், விரைவான மீட்பு மற்றும் குறைவான விறைப்பு. மேலும் கோஷாவை காஃபியுடன் கலக்கும்போது அது காஃபியின் இயற்கையான காஃபினுடன் இணைந்து ஒரு சக்தி வாய்ந்த 1-2 பஞ்ச் ஆற்றல் பிளஸ் மேம்பட்ட இரத்த ஓட்டத்தை உருவாக்குகிறது. கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம், சர்க்கரை ஹாட் சாக்லேட் கலவைகளை அல்ல, உப்பு சேர்க்காத இயற்கை கோஷா பொடியை பயன்படுத்துங்கள். உங்கள் காலை காஃபியில் ஒரு டீஸ்பூன் போதும். இது சுவையை வளமாக்கவும் மென்மையாகவும் மாற்றுவது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மூத்த குடிமகனும் தங்கள் தசைகளை பாதுகாக்கத் தேவையான ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது.
தசையை வளர்ப்பது புரதத்தை பற்றியது மட்டுமல்ல, நல்ல சுழற்சியும் முக்கியமானது என்பதை கோஷா நமக்கு நினைவூட்டுகிறது. கோஷா தசைகளுக்கு ஆக்சிஜனை வழங்குகிறது. ஆனால் காஃபியில் சேர்க்கப்படும் அடுத்த மூலப்பொருள் ஒரு படி மேலே செல்கிறது. இது தசைகளுக்கு நீண்டகால ஆற்றலை வழங்குகிறது. எண் 6, தேங்காய் எண்ணெய் அல்லது MCT எண்ணெய். இந்த சேர்க்கை சற்று விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் ஆசியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக தென்னிந்தியா மற்றும் இலங்கையில் வயதானவர்கள் பல ஆண்டுகளாக தங்கள் காஃபியில் தேங்காய் எண்ணெயைச் சேர்த்து வருகின்றனர். இது உடலுக்கும் மனதுக்கும் ஊக்கத்தை அளிக்கிறது. மூத்த குடிமக்களுக்கு இது வெறும் ஒரு போக்கு மட்டுமல்ல. இது ஆற்றல் அளவை உயர்த்தவும், தசையை பாதுகாக்கவும், கொழுப்பை எரிக்கவும் ஒரு வழியாகும். இது ஏன் வேலை செய்கிறது? ஏனெனில் MCDகள், நடுத்தர சங்கிலி ட்ரைகிளிசரைடுகள், நமது வழக்கமான கொழுப்புகளைப் போல இல்லை. அவை விரைவாக கீட்டோன்களாக மாற்றப்படுகின்றன. உடலுக்கும் மனதுக்கும் ஒரு சுத்தமான, எளிமையான மற்றும் மிகவும் பயனுள்ள ஆற்றல் மூலமாகும். நாம் வயதாகும்போது நமது செல்கள் குளுக்கோஸை குறைவாக திறமையாக பயன்படுத்தத் தொடங்குகின்றன. அதனால்தான் சோர்வு, மூளை மூடுபனி மற்றும் தசை பலவீனம் தோன்றத் தொடங்குகின்றன. ஆனால் கீட்டோன்களுக்கு ஆற்றலைக் கொடுப்பது உடலுக்கு நிலையான ஆற்றல் மூலமாகவும், சர்க்கரை போன்ற திடீர் கூர்முனைகள் மற்றும் சரிவுகள் இல்லாமல். 69 வயதான ஹர்ஷத் பாய் அனுபவித்தபடி, அவர் காலையில் காஃபியை விரும்பினார். ஆனால் காலை 11 மணியளவில் அவரது கைகள் நடுங்கத் தொடங்கும். மேலும் நாள் முழுவதும் அவரை உற்சாகமாக வைத்திருக்க இனிப்புகள் அல்லது பிஸ்கட்களை எடுப்பார். அவரது மகன், அப்பா, உங்க காஃபியில் ஒரு ஸ்பூன் MCT எண்ணெயை கலக்க முயற்சி செய்யுங்கள் என்றார். ஹர்ஷத் பாய், ஏய், அது காஃபி இல்லை, அது சூப்பாக மாறும் என்று கேலி செய்தார். எப்படியும் அதை முயற்சித்தார். பின்னர் ஒரு அற்புதமான மாற்றம். அவரது ஆற்றல் மதிய உணவு வரை நீடித்தது. இனிப்புகளுக்கான ஏக்கம் மறைந்துவிட்டது. 2 மாதங்களில் அவர் இடுப்பைச் சுற்றி 7 பவுண்டுகள் கொழுப்பை இழந்தார். மாலை நடைப்பயணங்கள் எளிதாக உணரத் தொடங்கின. மருத்துவர் கூட அவரது ஆற்றல் அறிக்கையால் மகிழ்ச்சியடைந்தார். எப்படி பயன்படுத்துவது? முதலில் ஒரு சிறிய அளவில் தொடங்குங்கள். ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது MCT எண்ணெயை உங்கள் காஃபியில் கலக்கவும். உங்கள் உடல் அதை பொறுத்துக் கொள்ளும்போது படிப்படியாக அதிகரிக்கும். இது உங்கள் காஃபிக்கு ஒரு லேசான கிரீமி அமைப்பை அளிக்கிறது. இது பலருக்கு பிடிக்கும். முக்கியமானது நிலைத்தன்மை. இந்த பழக்கம் உங்கள் உடலை கொழுப்பை மிகவும் திறமையாக ஆற்றலாக பயன்படுத்த கற்றுக் கொடுக்கிறது. மேலும் நாள் முழுவதும் உங்கள் தசைகளை எரிபொருளாக வைத்திருக்கிறது. தேங்காய் எண்ணெய் மற்றும் MCT எண்ணெய் நமக்கு கற்பிக்கின்றன. தசைகள் சர்க்கரையை மட்டும் சாப்பிடுவதில்லை. சரியான கொழுப்புகள் உங்களை வலுவாகவும் நிலையாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்கின்றன. குறிப்பாக 60 வயதிற்குப் பிறகு.
MCT எண்ணெய் உங்கள் உடலுக்கு சுத்தமான ஆற்றலை அளிக்கும் அதே வேளையில் உங்கள் காஃபியில் சேர்க்க வேண்டிய அடுத்த மூலப்பொருள் தசையை வளர்ப்பதற்கும் சரி செய்வதற்கும் நேரடியாக உதவுகிறது. எண் 5, பால் அல்லது சோயா பால். இது குறிப்பாக விசித்திரமானது அல்ல. ஆனால் பெரும்பாலான மக்கள் அதன் முக்கியத்துவத்தை உணரவில்லை. உங்கள் காஃபியில் பால் அல்லது சோயா பால் சேர்ப்பது இது எளிமையானதாகத் தோன்றலாம். ஆனால் இது உங்கள் காஃபியை தசையை பாதுகாக்கும் பானமாக மாற்றுகிறது, குறிப்பாக 60 வயதிற்குப் பிறகு. காரணம் மிகவும் வெளிப்படையானது. பாலில் முழுமையான புரதம் உள்ளது, அனைத்து அத்தியாவசிய அமினோ அமிலங்களுடனும் லூசின் உட்பட தசை வளர்ச்சிக்கு மிகவும் சக்தி வாய்ந்த தூண்டுதல். சோயா பால் ஐசோஃப்ளேவோன்களுடன் உயர்தர தாவர புரதத்தை வழங்குகிறது. இது எலும்புகளை வலுவாக வைத்திருக்கிறது மற்றும் இதயத்திற்கும் நன்மை பயக்கும். மூத்த குடிமக்களுக்கு ஒவ்வொரு கிராம் புரதமும் முக்கியமானது. எனவே காஃபியில் ஒரு சிறிய அளவு கூட குறிப்பிடத்தக்க வித்தியாசத்தை ஏற்படுத்தும். 72 வயதான தக்ஷாபென்னுக்கு நடந்தது போல. அவர் பல தசாப்தங்களாக கருப்பு காபி குடித்து வந்தார். குறைந்த கலோரிகள், ஆரோக்கியமானவை என்று அவர் நினைத்தார். ஆனால் ஒரு செவிலியரான அவரது மகள் தக்ஷா பெண்ணின் கைகள் மெலிந்து வருவதையும் அவரது வலிமை குறைந்து வருவதையும் கவனித்தார். அம்மா, அம்மா, உங்கள் காஃபியில் சோயா பால் சேர்க்க முயற்சி செய்ய முடியுமா என்று கேட்டார். சில மாதங்களுக்குள் தக்ஷாபென் தானே அது நடக்கத் தொடங்கியது. மளிகை பைகளை தூக்குவது எளிதாகிவிட்டது. படிக்கட்டுகளில் ஏறுவது கடினமாகிவிட்டது. மேலும் அவரது எலும்பு அடர்த்தி சற்று மேம்பட்டுள்ளதாகவும் மருத்துவர் கூறினார். அவரது வயதில் இது ஒரு அரிய ஆனால் முக்கியமான வெற்றி. அவரது வயதில் இந்த மாற்றம் ஒரு உண்மையான வெற்றியாகும். சிறந்த பகுதியா? இதைச் செய்வது மிகவும் எளிதானது. அரை கப் பால் அல்லது சோயா பால் சேர்ப்பது 4 முதல் 6 கிராம் புரதத்தை வழங்குகிறது. ஒரே இரவில் தசை இழப்பை தடுக்க உதவும். நீங்கள் லாக்டோஸ் சகிப்புத்தன்மையற்றவராக இருந்தால் லாக்டோஸ் இல்லாத பாலை பயன்படுத்துங்கள். அல்லது நீங்கள் தாவர அடிப்படையிலான விருப்பத்தை விரும்பினால் வலுவூட்டப்பட்ட சோயா பால் ஒரு சிறந்த வழி. வெற்று கலோரிகளை மட்டுமே சேர்க்கும் சர்க்கரை கிரீம்களைப் போலல்லாமல் பால் அல்லது சோயா பால் தசை, எலும்புகள் மற்றும் ஆற்றலை உருவாக்குகிறது, மூன்றும் ஒரே நேரத்தில். எண் 4, கொலாஜன் பவுடர். மக்கள் கொலாஜனை ஒரு அழகு துணைப் பொருளாக மட்டுமே நினைக்கிறார்கள். ஆனால் மூத்த குடிமக்களுக்கு இது சருமத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை. இது தசைகள், மூட்டுகள் மற்றும் எலும்புகளை ஒன்றாக வைத்திருக்கும் பசை ஆகும். 60 வயதிற்கு பிறகு உடலின் கொலாஜன் உற்பத்தி ஆண்டுக்கு சுமார் 1% குறைகிறது. அதனால்தான் விறைப்பு, மூட்டு வலி மற்றும் மெதுவாக குணமடைதல் ஆகியவை பொதுவானதாகி வருகின்றன. ஆனால் உங்கள் காலை காஃபியில் கொலாஜன் பொடியைச் சேர்ப்பதன் மூலம் இந்த விளைவை நீங்கள் மாற்றியமைக்கலாம். உதாரணமாக, 70 வயதான ராகவ்பாய்.
அவருக்கு தோட்டக்கலை மிகவும் பிடிக்கும். ஆனால் சிறிது வேலை செய்த பிறகும் அவரது உடல் வலிக்கிறது. அவரது பக்கத்து வீட்டுக்காரர், உங்கள் காஃபியில் கொலாஜனைச் சேர்க்க முயற்சி செய்யுங்கள் என்றார். ராகபாய் முதலில் அதை நம்பவில்லை. ஆனால் சில வாரங்களுக்குப் பிறகு அவரது முழங்கால் வலி தணிந்தது. அவரால் எளிதாக நடக்க முடிந்தது. மேலும் அவர் தனது முழங்கால்களை மீண்டும் வளைத்து தோட்டத்தில் வேலை செய்ய முடியும், அதுவும் வலி இல்லாமல். கொலாஜன் அவருக்கு ஒரு துணைப் பொருளாக மட்டுமல்ல, இன்று மீண்டும் சுதந்திரமாக நடக்க அவருக்கு வாய்ப்பாக மாறியுள்ளது. அறிவியல் என்ன சொல்கிறது? கொலாஜனில் கிளைசின் மற்றும் புரோலின் போன்ற அமினோ அமிலங்கள் உள்ளன. இவை தசைகள் மற்றும் மூட்டுகளை சரி செய்வதற்கு அவசியமானவை. ஒரு ஸ்கூப் மட்டும் சுமார் 10 கிராம் புரதத்தை வழங்குகிறது. மேலும் அது காஃபியில் முழுமையாக கரைந்துவிடும். நீங்கள் அதை ருசிக்கக்கூட முடியாது. காஃபியின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் தன்மை உடலின் ஒவ்வொரு பகுதிக்கும் கொலாஜனை வழங்குவதை எளிதாக்குகிறது. இது அதை சரியான கேரியராக ஆக்குகிறது. விளைவு: வலுவான தசைகள், ஆரோக்கியமான மூட்டுகள் மற்றும் சிறந்த எலும்பு அடர்த்தி. வயது ஆக ஆக எலும்பு முறிவு ஏற்படும் அபாயம் அதிகரிப்பதால் இது அவசியம். 2022 ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் கொலாஜனை எடுத்துக்கொண்ட முதியவர்கள் மூட்டு வலி குறைகிறது, விரைவான தசை மீட்பு, மேம்பட்ட நெகிழ்வுத்தன்மை, எளிதான தினசரி பணிகள். இது வாழ்க்கைத் தரத்தில் மிகப்பெரிய வித்தியாசம். கொலாஜன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, தசையை மீண்டும் உருவாக்குவது என்பது புரத குலுக்கல்கள் அல்லது கனமான உடற்பயிற்சியை பற்றியது மட்டுமல்ல, வயதுக்கு ஏற்ப குறையும் மூலப்பொருட்களை உடலுக்கு வழங்குவதும் ஆகும். கொலாஜன் எனது புலனுணர்வு அமைப்பை சரி செய்கிறது. காஃபியில் சேர்க்கப்படும் அடுத்த மூலப்பொருள் செல்லுலார் மட்டத்தில் தசை வளர்ச்சியை தூண்டுகிறது. எனவே தசைகள் உண்மையில் வலுவடைகின்றன. 8 நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் அதிக சுறுசுறுப்புடனும் எழுந்திருக்கலாம். உங்கள் காலை காஃபி உங்கள் சக்தியை உறிஞ்சிவிடும் அல்லது உங்கள் எதிர்காலத்தை மீண்டும் கட்டியெழுப்பலாம். தேர்வு உங்களுடையது.